டபுள் ஆக்ஷனில் என்ன ஸ்பெஷல், இது வரைக்கும் பண்ணாதது என்ன, இந்த ரெட்டை தலை வந்து என்னென்ன பண்ணுது, அந்த ஒவ்வொரு தலையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லைண்ணே, ரெண்டு கதாபாத்திரமுமே வந்து அவர் அமைச்ச விதம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரு யூனிக்னஸ் இருந்தது, வேறு வேறு கேரக்டரைசேஷன். பட் எல்லாமே வந்து நம்ம பாசிட்டிவ் சைடை மட்டும்தானே நம்ம ஆஹ், காட்டியிருப்போம் சில கேரக்டர்ஸில். இதோட கிரே ஷேட்ஸையும் காமிச்சிருப்பார். ஸோ அதுவும் அதுவும் இந்த படத்தில் ஒரு ஆஹ், எப்படி அதை ரெண்டுத்தையும் வேறு வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்றதும் எனக்கு ஒரு ஆஹ், ஒரு சவாலாக இருந்தது. அண்ட் அதான் தடம் பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டில் பர்ஃபார்மன்ஸ்லேயே வேறு வேறு மாதிரி காமிச்சிருப்பார் மகிழ் சார். பட் இவரோடது வந்து கொஞ்சம் பாடி லாங்குவேஜில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆஹ், வேற மாதிரி இருக்கும் டயலாக் டெலிவரியிலேருந்து. So that was nice actually. அவர் கொடுத்த இன்புட் தான் பண்ணியிருக்கோம். படம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள்.
Sir direct sir.
வணக்கம்ப்பா டேரக்டரா.
சொல்லுங்கள் சார்.
சார் இது வந்து ஏற்கனவே அண்ணன் வந்து என்னை இருந்தால பயங்கரமாக விக்டராக நடித்து வந்துட்டார். ஸோ தலை அப்படின்னு வரும்போது டைட்டிலு ரெட்டை தலை அப்படின்னும் போது முதல்ல உங்களுக்கு தோணுது அருண் விஜய் அவர்களா, இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன் இருந்ததா? ஏன்னா ஸ்டண்ட்டுன்னும் போது.
இல்லை, அது ஃப்ராங்காக ஃப்ராங்காக சொல்லிடுறேன். கதை எழுதும்போது எப்படின்னா, அடுத்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு இன்டர்வல் பிளாக் வரணும், அந்த இது மைண்டில் வச்சு தான் கதை வந்து நானும் லோகுன் என்னோட அசிஸ்டண்ட்டு பார்த்திபன் மூணு பேரும் அதை ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணோம். இந்த கதை ரெடி ஆகிட்டு இருக்கும்போது யார் பண்ணலாங்கிற ஒரு டிஸ்கஷன் வரும்போது நான் அஜித் சார் நடித்த விக்டருங்கிற அந்த கேரக்டர் மைண்டில் வந்தது. பார்த்தேன். பார்த்துட்டு சதீஷ்னு ஃப்ரெண்டு மூலிமா சாரை வந்து மீட் பண்ணேன். மீட் பண்ணி சார்கிட்ட நான் கதை சொல்லும்போது, சார் இது வந்து டபுள் ஆக்ஷன் கதை தான், ஆனால் ஒருத்தன் கெட்டவன், இன்னொருத்தன் அவனோட பெரிய கெட்டவன், இப்படி ரெண்டு கேரக்டருக்கு ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு பேரும் பண்ண மாதிரி வேணும். ஒரு கேரக்டர்லாம் ஒரு ஒரு படத்தில் ஒரு எமோஷனில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு உடஞ்சி இருக்கிற ஒரு சூழலில் அழுகணும், ஆனால் சத்தம் வரக்கூடாது. ஆனால் ஒரு ஒரு நல்ல சிங்கிள் ஷாட் வரும்போதும் அது பண்ணணும். இது மாதிரியானது இருக்குல்ல, இதெல்லாம் நாங்கள் வந்து உண்மையாக சொல்கிறோம், பொய்யா சொல்லலை. அஞ்சு நிமிஷம் தான், ஒரே டேக் தான். அப்படியே ஒரு ரிஹர்சல் பார்ப்போம், ஒரு டேக் தான் எடுத்தோம். பயங்கர அது வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்குன்னு ஒரு மரியாதை சினிமாவில் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நல்ல டேலண்டான ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது, அது அருண் விஜய் சார் மாதிரி ஆட்கள் கூட ஒர்க் பண்ணும்போது அது எனக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் என்னோட டெக்னீஷியன் க்ரூ வந்து எனி டைம் எந்த சுச்சுவேஷனுக்கும் ரெடியாக இருப்பாங்க. என்னோட ஏடிஸ் ஆகட்டும், மற்றபடி காஸ்டியூம் டிசைனர் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டரு, கேமராமேன் எல்லாருமே. இதனால் நமக்கு அந்த ரெண்டு இதுக்குமான வேரியேஷன் கொடுக்க முடிஞ்சது. லைட்டிங்கில் கூட அது ஒன்று பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக சிராஸ்க்ரோன்னு ஒரு லைட்டிங் பேட்டர்ன் எடுத்து இந்த படம் ஃபுல்லாக ஷேடோவும் ஒரு கேரக்டராக வரும். அந்த ஷேடோ படத்தில் ஒரு இடத்துல வரும், அதுவும் சேர்ந்தது தான் இந்த படம். அதனால் இவ்வளோ தான் எனக்கு சொல்ல தெரியுது, வேறு என்னென்னு கரெக்டாக தெரியல.
அருணண்ணா.
ஆ சொல்லுங்கம்மா.
அண்ணே, இப்போ வந்து எப்பவுமே வந்து தலைனா தமிழ்நாட்டில் அஜித் தான். ஆனால் வந்து தலை ரசிகர் தான் உங்களுக்கு வச்சு கொண்டாடினாங்க அந்த விக்டர் படத்தில். ஸோ இந்த தலை ரெட்டத்தலை வந்து தலைன்னு வந்து ஒரு டைட்டில் வந்தோடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அஜித் சார் ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, அஜித் சார்கிட்ட பேசலை. பட் யா சுரேஷ் சார், சுரேஷ் சந்திரா சார்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அவர் சொல்லும் போதே வந்து it was Ajith சாருக்கான ஒரு டைட்டிலாக வச்சுருந்தாரு அப்படின்னும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த டைட்டில் கிடைச்சதுக்கு. பட் ஆனால் அந்த படத்துக்கான ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு டைட்டிலாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா இதை விட ஒரு ஸ்ட்ராங்கர் டைட்டில் கிடைச்சிருக்காது. அவர் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருந்தப்போ இது அடுத்த நாளே இது சொன்னார். சொன்னோன்னே சார் சூப்பர்னு, முருகதாஸ் சார்ட்ட இருக்குது சார், நான் போயிட்டு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க அப்படின்னாரு. பட் நெக்ஸ்ட் அடுக்கடுத்த நாளே வந்து சார் கொடுத்துட்டாரு சார் அப்படின்னாரு. சார் அது ஒரு ரெஸ்பான்சிபிளாகவும் இருந்தது. பட் இந்த கதையோட அந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டைட்டிலாக எனக்கு தோணுச்சு. I'm really happy that இந்த டைட்டில் இந்த படத்துக்கு அமைஞ்சது. Thank you.
Siddique ma'am, heroine heroine
வணக்கம்.
ma'am, Vendhu Thanindhathu Kaadu, Simbu சாருக்கு அப்புறம் அதுவும் இதுதான் கேங்ஸ்டர் மூவி மாதிரி தான் ஃபுல்லாக. ஸோ இதுவும் ஸ்டன்னு. இதில் உங்களை டைரக்டர் ஏதாவது ஃபைட் பண்ணதுக்கு ஏதாவது வாய்ப்பு ஏதாவது கொடுத்துருக்காரா? அருண் விஜய் சார் இருக்கும்போது அவரே அடித்து உடைப்பார். ஸோ உங்களை தூக்கி ஏதாவது அந்த இடத்துல சுத்த வச்சாங்களா?
சி சார் சொல்லிட்டாங்களா, அதான் ஃபைட்டுக்கா நான் தான் காரணம். So maybe there is a fight, maybe you have to go twenty ஃபிஃப்த்தில் cinema and அப்புறம் you get to know.
அந்த மாதிரி தான்
அதான்.
Ah sir, director sir, good evening sir. Sir இங்கே சார், உங்கள் right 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 sir, good evening sir.
sir. எங்க sir? Sir கை Please sir.
Sir ரெண்டு கேரக்டர் இருக்குது வித்தியாசத்துக்கு. சார் வந்து மெனக்கெட்டுருக்காரு. பட் அதையும் தாண்டி வந்து அந்த பல்லில் அந்த கம்பி வச்ச மாதிரி ஒரு கேரக்டர், அதை பார்க்கும்போது அந்த மைக்கேல் மதன காமராஜனில் சிவாஜி சார் கேட்பார் அந்த ஃபைட்டில், எஸ்டேட் ஃபைட்டில், சார் அந்த சொத்த பல்லனை அடிச்சிட்டிங்களா அப்படிமா ஒரு சிரிச்சுட்டு ஒரு ஈவல் மாதிரி சிரிச்சுட்டு அடிப்பார் திருப்பி அவரை.
ம்
அந்த மாதிரி ஸ்டண்ட்டில் ஸ்டண்ட் கேரக்டர் வந்து அவர் சார் வந்து அவர் அந்த சிரிக்கிற கேரக்டர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த கேரக்டர் எப்படி சார் அவர் இதாக பண்ணீங்க?
சார், அது ஆக்சுவலாக இந்த இந்த கதை ஃபுல்லாகவே ஒரு யூனியன் பிரதேசில் நடக்கிறது தான். பாண்டிச்சேரியில் ஆரம்பிக்கிற கதை ஒரு கோவா, மாஹே இந்த மாதிரி தான் ட்ராவல் ஆகும். அதனால் நீங்கள் இது வந்து கூட ஃபாரின் சாங்குன்னு நினச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக ஃபாரின் போய் எடுக்கணும்னு கிடையாது. எனக்கு அந்த ஆர்கிடெக்சர் இருக்குல்ல, அது நான் இங்கே இந்தியாவில் எனக்கு மேட்ச் ஆகலை. ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஃப்ரீயாக வச்சு ரோட்ஸ் காலியாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக அப்படியே ஒரு பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு அது மலாக்கான்னு ஒரு இடத்துல அமைஞ்சது. அதுக்காக போனது, கதைக்காக தான் அந்த சாங் கூட அங்கே போனது. அந்த ஃப்ளோவில் அப்படியே இருக்கணும், அந்த ஆர்கிடெக்சர் கூட மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போனது. அந்த ஒரு டால் பில்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு புரோக்கன் இருக்கும், ஒரு ஷேடோஸ் இருக்கும். இது ஒரு டோனாக வந்து ஒரு பிளான் பண்ணி தான் அது பண்ணது, எல்லாருமே சேர்ந்து க்ரூ எல்லாருமே. இப்போ நீங்கள் கேட்குற அந்த இது வந்து என்னென்னா, எனக்கு நிறைய சீன்ஸில் இவர் கெட்டவன் காட்டுற மாதிரி இருக்காது. வரும்போது இப்போ அந்த பல்லு கிளிப்பு போடுதுன்னா அவனுக்கு ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு பெரிய கார் ஆக்சிடெண்ட் இருக்கணும், ஃபாஸ்ட்டாக ஒரு ரேஷ் ஒரு ஒரு வேகமாக போகும்போது ஏதாவது நடந்திருக்கு, இல்லை யாராவது அடித்து அன்கான்ஷியஸில் ஏதாவது பண்ணியிருக்கணும். இது வந்து எனக்கு ஒன்று தேவைப்படுது அவர் அவர் பார்க்கும்போதே. பட் அதுக்கடுத்தது கதைன்னு ஒன்று இருக்குது. அந்த கதை ஒரு எமோஷன் கொடுக்கும். ரெண்டாவது இந்த கேரக்டர் ஒரு கோவா சைடில். ஓ நன்றி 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 நன்றி.
Okay.
அந்த ஸ்மைல் அதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது ஒரு லுக்குக்கு. நன்றி.
Okay, two questions. Con- இங்க இங்க right here. Uh, congratulations, உங்க trailer looks very impressive. As always, it's very promising. We are looking forward to the film. Uh, first question is to uh, the heroine, Siddhi Idnani. Our uh, Arun Vijay, when he was talking, he was saying that you know you, you need to be bold to kind of you know take up this character. So we're kind of wondering what made him say that. So if you can throw a little more light about your character and you know what was especially challenging about it, because you know he would have chosen his words very wisely. So we're kind of counting on it. <laughs> So we want to know what is difficult about this particular character, why you chose to accept it.
You've, you've actually got on the right, right, exact words. Um, see, the character, like I said in my speech also, um, I like playing characters that are serving a purpose in a film. Be it Vendhu Thanindhathu Kaadu, even though uh, V T K ல என்னோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியான இருக்கு, but there was a purpose that she was fi- for putting in the film. Similarly with Kader Basha, there was an entire, என்னாச்சு, all okay? Ah, ah. Uh, Kader Basha also, there was an entire story in revolving around the female protagonist. அந்த மாதிரி Retta Thalale, when um, Thiru sir came and narrated the script to me, I was sold on the idea that this story is revolving around Andre, that is my character's name. The lengths that people can go for love. And does that love come back at the end? Maybe sometimes it does, maybe sometimes it doesn't. And that's what the film is all about. So I think on twenty-fifth you'll get to know. <laughs>
Uh, in that case, I'll ask the next question to the director. Um, sir, இந்த படத்துக்கு கதை வந்து uh, what inspired you to write this story? What was the inspiration behind the whole thing? Is it an imaginary thing? Was there a real life incident?
இல்லை இல்லை, இமேஜின் கிடையாது. இது ஒரு இன்ஸ்பயர் ஆனது தான். நான் ஷேக்ஸ்பியரோட மெக்பத்தில் இருந்து தான் இந்த ஸ்டோரி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து அதோட தீம் அப்படியே இதில் இருக்கும். Ruthless ambition leads to its own destruction ஒன்று இருக்கும். அதாவது முறைகேடான லட்சியம் உங்களை தவறான ஒரு பாதைக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு இருக்கும். இது வந்து ஒரு நாயர் ஜானரில் செட் ஆகிற ஒரு விஷயம். இதை பா.